குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா என்ற இந்த குருவின் அருளுடன் ஆவணி மாதத்தின் பலனை Kadavul Arul TV என்ற இந்த சேனலின் மூலம் நாம் காண இருக்கிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.
வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்திலே உங்கள் ராசிநாதன் ஆட்சியிலே அமரக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே எதையுமே படபடப்பாக செய்யணும், வேகமாக செய்யணும்னு எண்ணங்கள் உண்டாகும். ஆனாலும் சில இடத்துல புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற இண்டிகேஷனோட மாதத்தை அணுகுங்கள். ரெண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்ப வாக்கு தனஸ்தானத்துக்குள்ள செவ்வாய் அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறார். அந்த செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது மட்டுமில்லை, உங்கள் ராசியினுடைய நாலாம் இடத்துக்காரர் அவர் மற்றும் உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்துக்காரர். இவர் அங்கே 2 9 தொடர்பு 4 தொடர்பு அப்படின்னு சொல்லி வரும்போது ஃப்ரிக்ஷன் நிறைய கொடுப்பார். குழந்தைகள்கிட்டையும் நிறைய பிரச்சனைகள் கொண்டு வருவார். குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகளிலே சில சிக்கல்களை கொண்டு வருவார்னு தெரியுது. அதனால் கொஞ்சம் வார்த்தைகள் எல்லாம் தடித்து பேசுது, கடின வார்த்தைகள் பேசுது, கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவோம். அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்தால் அங்கேயே எலிமினேட் பண்ணிவிடுங்க. இது சிக் ஃபீலை கொடுக்கும். அதனால் இதையே வியாதியாக மாறிடும். நீ அன்றைக்கி சொன்னியே அன்றைக்கி சொன்னியே நின்று காலத்தாலும் பேசப்படக்கூடிய விஷயமாக மாறிவிடும். தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு இந்த நாக்கு பிறன்று பேசி வரக்கூடிய விஷயங்கள் விரோதத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசும்போது குடும்ப நண்பர்கிட்டையும் சரி வெளியாட்கள்கிட்டையும் பேசும்போது வார்த்தையை எடிட் பண்ணி எடிட் பண்ணி கரெக்டான வார்த்தை, ஏஞ்சல் வேர்ட்ஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வார்த்தைகள் பேசுனீங்கன்னா நல்லது.
ஏன்னா குரு நல்ல லாபஸ்தானமான மிதுன ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அங்கே உட்கார்ந்துட்டு தன் பார்வையை மூன்றாம் இடமான தைரியம், சுறுசுறுப்பு, வேகம் அப்படிங்கிற இடத்த காட்டுறார். துலாம் ராசியை பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு எதையும் செய்யக்கூடிய வேகத்தை கொடுத்து விட்டார், நீங்கள் செய்யலாம், தைரியமாக செய்யலாம் அப்படின்னு கொடுப்பார். ஆனால் தவறுதலாக செய்தால் கஷ்டங்களும் உண்டு அப்படிங்கிற எச்சரிக்கையும் மனதில் கொள்ள வேண்டும். எல்லாமே லாபமாக வந்துடுவா அப்படின்னா சில விஷயத்தில் நம்மளை ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவார். இந்த மாதத்திலே அவசியம் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைகள் உண்டாகும். அதனால் சுப நிகழ்வுகள் நிறையா இருக்குது. பர்த்டே பார்ட்டி போன்ற பார்ட்டிகள்ஸ்லாம் நிறையா இருக்கும். விழாக்கள், சுற்று சூழல்கள் எல்லாம், சுற்றத்தார் நண்பர்கள் எல்லாம் சேர்த்து கொண்டு ஒரு குழுமமாக கொண்டாடக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அதனால் ஒரு நல்ல ஒரு குதூகலம் இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானும் 12இலே அமர்ந்திருக்கிற புதன் பகவானும் உங்களுக்கு சில மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், சுகமும் லாபமும் தர வேண்டும் என்ற எண்ணத்திலையும் சில விஷயத்தில் செலவுகளும் வரும் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொடுப்பார். இந்த சுக்கிரனும் புதனும் உங்களுடைய ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற கடன், வம்பு, வழக்கு, மருத்துவம் என்ற இடமான மகர ராசியை பார்க்க போகிறார். அப்போது இந்த விஷயத்தில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் செலவு உண்டாகும். கொடுத்த காசுக்கு வாங்கிட்டு போன கடன் அவர் தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கல சார். எங்கிட்ட வாங்கும்போது ராயெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நண்பன் தான் சார், அதுக்கப்புறம் வரவே மாட்டேங்கிறான், என்றைக்கு காசு வாங்கினோன்னு தலைமறைவாக உட்காந்துருக்கிறான் அப்படின்னு விசனப்பட வைத்து விடும். அதனால் கொஞ்சம் கடன் கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க. அது நீங்கள் இப்படி செய்யணும். கடன் கேட்டவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா கடன் கேட்குறான்னா, இல்லைப்பா இந்தா ஒரு 1000 ரூபா கையில் வச்சுக்கோ, இதை நீ திருப்பியே கொடுக்க வேண்டாம், ஆளை விடு அப்படின்ட்டிங்கன்னா தப்பிச்சிங்க. 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு அவன் பின்னாடி துரத்திக்கிட்டே இருப்பீங்க, அவனும் காணா போயிடுவான். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கூடையும் வம்பெல்லாம் போட்டுக்கிட்டு அதெல்லாம் அப்புறம் பின்னாடி சமரசம் பண்ணிடலாம், சமரசம்லாம் ஆகாது, பிரச்சனையாக மாறிடும். அதனால் வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தொரு விளக்கடும்னு சொல்லுவான். அதனால் பஞ்சு எப்படி நெருப்புக்கிட்ட போச்சுன்னா பற்றிக்குமோ அந்த மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணுங்க.
முன்னாடியே கர்டைன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் விட்டுடுங்க. அவங்ககிட்ட ரொம்ப ஈசிக்க வேண்டாம் அப்படிங்கிறது வச்சுக்கோ. 8ஆம் இடத்திலே ராகு அமர்ந்திருக்கிற திங்க் பிக் அப்படின்னு எண்ணங்கள் கொடுக்கும். எதையுமே பெருசாக சாதிச்சிடணும் அப்படின்னு எண்ணம் கொடுக்கும். உங்களுக்கு எப்படி லாபத்தை பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தாலும் அந்த லாபத்தை எல்லாத்தையுமே இந்த சனி பகவான் உறிஞ்சிடுவார். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பது, குருவும் பார்ப்பது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாகிறது. 8ஆம் இடத்திலே சனி பகவான் வந்து அஷ்டமச்சனின்னு உங்களுக்கு ஏற்கனவே பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பயத்தினால் வரக்கூடிய விஷயங்கள் பயம் உங்களுக்கு நிதர்சனமாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் உரியவரான இந்த செவ்வாய் 2ஆம் இடத்திலே அமர்ந்ததுனாலே, 9ஆம் இடம்னாலே திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்கிறதுனாலே வீரபத்ரர் போன்ற காவல் தெய்வங்களை குலதெய்வமாக கொண்டவர்கள் அவசியம் அவர்களை இந்த மாதத்திலே தொழுது அவர்கள் மூலியமாக வாழ்க்கையிலே நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனதில் கொள்ள வேண்டும். அப்படி மனதிலே நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்கள் மறுக்க முடியாதாக மாறிவிடும். ஏன்னா தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அதனால் சம்பள உயர்வு கேட்பவர்கள், வேலை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு வேலை, சில அன்பர்களுக்கு இட மாறுதல்கள் மூலியமாக பணி நிமித்தத்திலே நல்ல உயர்வு, இப்படி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சிலருக்கு தொழிலிலே புதிய முயற்சிகள் விரிவாக்கங்களெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை, வாடிக்கையாளர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உண்டு. குரு லாபத்திலே அமர்ந்து பார்க்கக்கூடிய பார்வையாகவும் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் குழந்தைகள் விஷயத்தில் லாபம் உண்டாகும். அவர்களுடைய முன்னேற்றத்திலே தடையில்லாத வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். சிலருக்கு ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிட்டர்ன்ஸும் நல்லா வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. இப்படி நல்ல பலன்களை தாங்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்திலே உங்கள் ராசியின் 2ஆம் இடமான கன்னிராசிக்குள்ளர ஹஸ்த நட்சத்திரத்திலே பிறக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் வழிபாடு ரொம்ப முக்கியமானதாகிறது. பண வரவுக்கு நல்லதொரு காரணமாக இந்த வழிபாடு உங்களுக்கு நல்லதாக அமையும். ஏன்னா தனம் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல பிள்ளையாரை வழிபடணும். அவர் தான் கேது அப்படிங்கிற கிரகத்தின் காரகர். அவர் தான் உங்கள் ராசிக்குள்ளாரே இருக்கிறார். அதனால் கேதுவை வழிபடுவதனாலே தனம் வருவதற்கான வாய்ப்புகள் வரும், தடைகள் நீங்கும், வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்ச்சியும் எங்கு செல்ல வேண்டும் என்ற டெஸ்டினேஷனை கரெக்டாக ரீச் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விநாயகர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நல்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.